இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் இன்றைய தேவ பிரசன்னத்துக்குள் பிரவேசித்து கர்த்தருடைய வேத வசனங்களை நாம் தியானிப்போம். ஆமென். சங்கீதம் 38ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், 18ஆம் வசனம். நான் தடுமாறி விழ ஏதுவாயிருக்கிறேன். என் துக்கம் எப்பொழுதும் என் முன்பாக இருக்கிறது. என் அக்கிரமத்தை நான் அறிக்கையிட்டு என் பாவத்தின் நிமித்தம் விசாரப்படுகிறேன். ஆமென். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் நாம் கர்த்தரிடத்தில் வேண்டுவோம். ஆண்டவரே, நான் தடுமாறி விழும்படியாக என்னுடைய வாழ்வு இருக்கிறது. என்னை அதிலிருந்து விடுவியும். ஆமென். என்னை தப்புவியும். என் வாழ்வு நிலைமாறி போகும்படியாக காணப்படுகிறது. என் துக்கங்கள் என் மனதை நெருக்கிக் கொண்டிருக்கிறது. ஆகையால் என்னை கண்ணோக்கி பாரும் என்று நாம் ஆண்டவரிடத்தில் அறிக்கையிடுவோம். ஆமென். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, என்னிலே பாவம் பெருகி இருக்கிறது. என் பாவத்தின் நிமித்தம் நான் மிகவும் வருத்தப்படுகிறேன். என் மீறுதல்கள் நிமித்தமாய் நான் மிகவும் விசாரப்படுகிறேன். என் துக்கம் எப்பொழுதும் என் முன்பாக நிலை நிற்கிறது. என் மனம் உடைந்து நொந்து என்னுடைய தவறுகளை நான் உணர்ந்து மனம் கசந்து நிற்கிறேன். ஆமென். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாய் நம்முடைய பாவங்கள், சாபங்கள், மீறுதல்கள், அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக அறிக்கையிட்டு இவை எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் சமர்ப்பணம் பண்ணி நமக்காக சிலுவையில் அறையப்பட்ட நம்முடைய இயேசுவின் இடத்தில் கேட்டு நாம் நம்மை பரிசுத்தமாக்கி பரிசுத்த பாதையிலே நடக்கும்படியாக நாம் இந்த காலை வேளையிலே நம்முடைய கர்த்தருக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆமென்.
கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய எல்லா தீமைகளையும் அகற்றி பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய பரிசுத்த இருதயத்திலே வாசம் பண்ணுவார். ஆமென். பரிசுத்த கரத்தை நாம் பரலோகம் சேரும் வரை விடாதபடிக்கு, விட்டுவிடாதபடிக்கு நம்மை நாம் பரிசுத்த ஜீவியத்திலே வாழ்ந்து காத்து கொள்ளுவோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.